அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜசாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அஃபிர் லி வலி வாலிதைய வலி அசாத்தீதிய வலி ஜமீல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம ஷர்ரிஃப் குலூபனா பித்தக்வா வ ஜம்மில்னா பில் ஆஃபியா வர்சுக்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அம்மா பஅத். ரதீனா பில்லாஹி ரப்ப வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹிய இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன். வகாலு இத்தகதர் ரஹ்மானு வலதா சுப்ஹானஹு பல் இபாதும் முக்ரமூன். وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم الدين نصيحة. قلنا لمن قال لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم. رواه المسلم. சர்வ புகழும் தனித்தோனாகிய நிகரற்ற தன்னைத்தான் காய்மும் பின் நஃப்ஸாகிய மல்ஹராக்கிய ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாவுக. சாந்தியும் கருணையும் காரூனிய நபி சையீதுல் காயினாத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னார் அவர்களின் மீதும் அவருடைய பரிசுத்த குடும்பத்தினர்கள், கிளையார்கள், சத்திய சஹாபாக்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், நம்முடைய பெற்றோர்கள், அனைத்து முழு உலக சமுதாய மக்களின் மீதும் அல்லாஹுவின் அஃபும் ஆஃபியத்தும் கிருபை கடாட்சமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய தாய் தந்தையர், மூதாதையர், நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி, கியாம நொடி நாள் வரை முழு வாரிசுகளும் முழு உலக மக்களுக்கும் அல்லாஹ் நிரந்தர ஹிதாயத்தை தந்தருள்வதுடன் மக்பூலான அமல் செய்கின்ற அறிவு ஆற்றலையும் பொறுமையும் அல்லாஹ்விடத்தில் தேடுகின்ற உதவிகளையும் நம் அனைவர்களுக்கும் தந்தருந்து நம்முடைய பாதங்களை தீனுல் இஸ்லாத்தில் அல்லாஹ் நிலை பெறச் செய்வானாக. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு ஈசா ரூஹுல்லா வரை என்னுயிர் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் வரை உலகத்தில் பல்வேறான நபிகளை அல்லாஹ் அனுப்பினான். ஒரு நபி அனுப்பியிருந்து எல்லா மக்களையும் கண்டிஷனுடன் அல்லாஹுவால் கொண்டு வரும் ஆற்றல் உண்டு. ஆனால் அந்தந்த பாஷையில், அந்தந்த கௌமுகளில் அந்தந்த நபிமார்களை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா 1 2 என்று பல்வேறான கட்டங்களிலே தேவைக்கு தக்கவாறு நபிமார்களையும் சூஃபுக்களையும் வேத கிரந்தங்களையும் அறிவுரை பகருகின்ற சூஃபுக்களையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுத்து கொண்டே இருந்தான். இந்த நபிமார்களுடைய வரிசைகளிலே தன்னுடைய கவுமுகள் என்ன பேச்சுக்கள் பேசுகின்றார்களோ, என்ன இனங்களை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தகுந்தாறு போல் நபிமார்களை அல்லாஹ் அனுப்பிச்சு வச்சான். ஒவ்வொரு நபிமார்களும் அல்லாஹுவை போதித்து தன்னை ஒரு தூதராக எடுத்துரைத்தார்கள். அகங்காரம் கொண்ட அரக்கர்கள் நபிமார்களின் அந்த கூற்றுக்களை ஏற்றுக்கொள்ள மறுத்தவர்கள் வங்காஃபிர்களாக, இறையின் முனிவை பெற்றவர்களாக, லானத்திற்கும் சாபத்திற்கும் தகுதியுடையவர்களாக ஷைத்தானுடைய வம்சத்திலே அவர்களை எல்லாம் இணைக்கப்பட்டது. இந்த ஷைத்தான் ஏக காலங்களில் எல்லா மக்களையும் வழிகெடுப்பதற்காக முனைவான். நல்லோர்களை போன்று நல்லவர்களை வழிகெடுப்பான். தீயோர்கள் குடியை கொண்டும் சினாவை கொண்டும் வட்டியை கொண்டும் பெரும் பாவங்களை கொண்டும் வழிகெடுப்பான்.
அமல் செய்யக்கூடிய மக்கள்களுக்கு அமலை கொண்டு தற்பெருமையுடன் ஆணவத்தை கொண்டு வழிகெடுப்பான். அறிஞர்களை அலற விட்டு வழிகெடுப்பான். விளக்கம் உடையவர்களை தன்னை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை என்று நினைக்கக்கூடிய அத்தகைய கயவ நிலைகளை கொண்டு அவர்களை அழித்தொழிப்பான். ஷைத்தான் ஒரு முனையில் அல்ல, இது போன்று பல்வேறான தரப்புகளிலே மக்களை வழிகெடுப்பதற்குண்டான எத்தனிப்புகளை, ஆயுதங்களை அவன் செய்து கொண்டிருப்பான். எப்படி மக்களை கவுத்த வேண்டுமோ அப்படி கவுத்தினால் அவர்கள் எளிதாக விழுந்து விடுவார்கள் என்பதை அந்த ஷைத்தான் அறிந்திருந்த காரணத்தால் நல்லோர்களை தவிர எல்லோரையும் வழிகெடுக்கும் ஆற்றலை அவன் மக்களுக்கு மத்தியிலே பயன்படுத்தி கொண்டே இருப்பான். அதனால தான் அல்லாஹ் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ரஜீம் என்று சொன்னான். ரஜீம் என்பது இன்றைக்கு எரிகல்கள் உழுது. ஒரு காலத்தில் அதை பயானில் சொல்லும்போது மக்கள் அறகுறையாக நம்பினாங்க. மலக்குகள் எரி நட்சத்திரத்தை எடுத்து ஒட்டு கேட்கின்ற அந்த ஷைத்தானுடைய வம்சத்தின் மீது எரிகின்ற பொழுது அவைகள் தீகளை போன்று பறந்து கரிந்து நாசமாகி பூமியின் மீது விழுவதை பார்க்கலாம். அதுபோன்று இன்றைக்கு எரிகல்லுகள் ஏன் விழுகின்றது? ஃபஇன்னக ரஜீம் வ இன்ன அலைக லானத்தி இலா யௌமித்தீன். அவனின் மீது எரியப்படுகின்ற அந்த கல் தான் எரிகள். சரி, இந்த கல் எங்கே உற்பத்தியாக்கப்படுகின்றது? அது எங்கிருந்து எப்படி தூக்கி எறியப்படுகின்றது? ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தே நாங்கள் ஆய்வு செய்கின்றோம், ஆராய்கின்றோம். மனிதன் மண்ணிலிருந்து விண்ணில் வாழ முடியும், அங்கிருந்து நீர் கொண்டு வர முடியும், அங்கிருந்து கரண்ட் கொண்டு வர முடியும், எல்லாம் கொண்டு வர முடியும்னு ஜவுடால் பேசிகிட்டு இருந்தான். பிறகு அங்கே பிளாட் போட ஆரம்பிச்சானுங்களாம். இதுவரைக்கும் எவனும் குடியேறினதாக சரித்திரம் இல்லை. அங்கே போனதில் ஹிதாயத்துடையவர்களுக்கு அல்லாஹ் சில அந்த விஞ்ஞானிகளுக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். இன்னைக்கும் ஆய்வு பண்ணுகின்றார்கள். ஆனால் நஜீசுடையவர்கள் பெரும்பாலும் புத்தகான்களை செஞ்சு அங்கே கொண்டு போட்டுட்டு அங்கே அது கிடக்கு இது கிடக்கு அது இருக்குன்றான். ஏண்டா படைச்சதே அல்லாஹ் முழு உலகத்திலேயும் ஹலக்து பியதைய முதல் முதல் அல்லாஹ் ஜுலஷானஹு தஆலா பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சான்.
அப்ப எப்படி முன்னால வந்துச்சு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் எத்தகைய புத்துகான்களும் சிலைகளும் வடிவங்களும் மனிதனை கடவுளாக நினைக்கின்ற ஆற்றலும் இல்லை. இன்னைக்கு கூட சாதாரண ஒரு மனுஷன் சில ஆண்டுகள் பிரதமராக இருந்தவன் கடவுளுடைய புள்ளன்றான். கடவுளுக்கு ஏதுடா புள்ள? அலா அல்லா துஷ்ரிக்குன பில்லாஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு வஸ்துக்களை கொண்டு நீங்க இணை வைக்காதீர்கள், அல்லாஹ் பரிசுத்தமானவன். சுபஹானஹு தஆலா அம்மா யுஷ்ரிகுன், அந்த இணைகளிலிருந்து அல்லாஹ் மகா பரிசுத்தமானவன், தன்னைத்தான் தூய்மைப்படுத்தியவன், தனக்கு நிகர் இல்லை என்பதை நிரூபித்து காண்பித்தவன் அல்லாஹ். நாம் ஈமான் கொண்டிருக்கோம். அவன் ஒரு ஆயத்தை சொல்லும்போது ஒமா அர்சல்னா மின் கபலிக்க மின் ரசூலின், நபியே உங்களுக்கு முன்னால் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ஈசா ரூஹுல்லா வரை அனுப்பிய நபிமார்கள் இருக்கின்றார்களே, இல்லா நூகிய இலைஹி, அவர்கள் அளவில் வஹி அனுப்பப்பட்டு நுபுவத்தை கொடுத்து அல்லாஹ்வுடைய தூதராகத்தான் வஹி அனுப்பப்பட்டு இறக்கிவிடப்பட்டது. நிச்சயமாக அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, வணங்குவதற்கு தகுதியுடையவன் அல்லாஹ். அல்லாஹ் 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 ஹூ அல்லாஹ் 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 ஹூ அல்லாஹ் அல்லாஹ் ஹூ அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு லா இலாஹ லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். ஸலவாத்துல் கரீமி ஷஹ்ரும் வஹௌலா அல்ஃப அல்ஃபின் அலா ரசூலில் முஅல்லா. இந்த அல்லாஹ் என்று உச்சரிக்கக்கூடிய இந்த வார்த்தை எத்தனை கோடி முறைகள் உச்சரித்தாலும் மனிதனுடைய நாவில் தெவிட்டாத ஒரு பேரு இன்பமாக ருசியாக அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கான். அல்லாஹ் என்று அழைக்கின்ற பொழுது அபுதே என்று மனிதனிடத்தில் அல்லாஹ் இறங்கி வர்றான்.
அல்லாஹ் என்று உச்சரிக்கும் போது மனிதனுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தியாக்குறான். அல்லாஹ் என்று மனிதன் அவன் கவலையோடு அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற பொழுது அல்லாஹ் இவனை உயர்ந்த கூட்டத்தில் மலக்குகளிடத்தில் இவனை பற்றி நன்மாராயணம் சுபசோபனம் சொல்றான் அல்லாஹ். அப்ப எந்த நபிமார்களையும் இந்த உலகத்தில் தீர்க்கதரிசிகளாக அனுப்புகின்ற பொழுது அவர்களுக்கு வகியை அறிவிச்சே தவிர அந்த வகியின் மூலமாக அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களை, அருள் கொடைகளை, அந்த ரஹமத்துக்களை அல்லாஹ் அனுப்பி விளக்கம் கொடுத்தே தவிர எந்த நபிகளும் இந்த உலகத்துக்கு வரல. அவர்கள் வந்தது தன்னை உயர்த்த அல்ல. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ், அவனுடைய தூதர் ரசூலுல்லா. ரசூலுல்லா என்று சொன்னால் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு ஈசா ரூஹுல்லா வரை எல்லா ரசூல் தான், அல்லாஹ்வுடைய ரசூல் தான். ஆனால் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரத்யேகமான ரசூலுடைய பதவியை கொடுத்து அவர்களை நபியுன் என்றும் ரசூல் என்றும் முஹம்மது என்றும் பல்வேறான சிறப்பு பெயர்களிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய அவார்டுகளை கொடுத்து நபியை சிறப்பித்து உயர்வாக ஆக்கி எல்லா நபிகளுக்கும் தலை சிறந்த நபியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பைத்துல் முகத்தஸ் இன்னைக்கு அடிதடி போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. கேட்டால் ஒரு பள்ளிக்காக ஒரு பள்ளிக்காகன்றான். அட மூதேவி, பள்ளிக்காக அங்கே இது வரைக்கும் சண்டை நடக்கலை. உலகத்தில் உள்ளவனுங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. நாடோடிகளான அந்த யூதர்களுக்கு நாடு இல்லாமல் வந்ததை யாசிர் அரஃபாத்துடைய காலத்தில் அவர்களுக்கு தங்குவதற்கு இடம் கொடுத்து உணவு கொடுத்து அவருடைய வாழ்க்கைக்கு வேண்டிய சகல வசதிகளை செஞ்சு கொடுத்துச்சு. ஆனால் அந்த நாட்டை அபகரிக்க வேண்டும் என்ற அடிப்படையின் கீழ் நாங்கள் தான் மூதாதையர்களை பின்பற்றினோம் என்றால் மூதாதைக்கு பிறந்த பேர்களை யூதர்களுடைய ஆண்டு 4000 வருஷத்துக்கு முன்னால தான். பாபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கூட ஈமான் கொள்ளலை. அப்ரஹாம் என்று சொல்லக்கூடிய அந்த யூதன் காபத்துல்லாவை இடிக்க வந்தான். காஸ்வின் மகூல் என்று சொல்றான் லீலாஃபி குரேஷின் அல்லாஹ். கொளுத்து விட்டெறிந்த வக்கோல்களை போன்று பறந்து பஞ்சு பஞ்சாக ஆயிட்டான் அந்த கூட்டம். காபாவை அவனால் ஒன்றும் செய்ய முடியல. ஏண்டா ஆரம்ப காபா, ஆரம்ப கிபிலா பைத்துல் முகத்தஸ், அதை உங்களால் டச் பண்ண முடியுமா? அதனுடைய மண்ணில் ஒரு சின்ன மண்ணை கூட உங்களுடைய நெகத்தால் கூட தொட்டு பார்க்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த யூடியூப்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் அறிவாளிகளை போன்ற அறிவை இழந்து பேசக்கூடியவர்களுக்கும் நாம் ஒரு எச்சரிக்கை பண்ணுறது, பலஸ்தீன் காசா அந்த மண்ணில் நடைபெறுகின்ற யுத்தம் சுதந்திரத்திற்காக இந்தியா விடுதலை பெற்றதை போன்று அந்த யூதர்கள் இடத்திலிருந்து கைப்பற்றிய இடத்தை கைப்பற்றிய அந்த மண்ணுக்குடையவர்கள் சொந்தக்காரர்கள் வாழ்வதற்கு சுயமாக இருப்பதற்காக தான் இப்ப நடக்குது. இதுக்கு பேர் சுதந்திர போராட்டம். பள்ளியை அவனும் ஒன்றும் செய்ய முடியாது. மண்ணு மக்கள் வாழ்வது, பள்ளி அல்லாஹ்வுடையது. காபாவை பார்த்த அல்லாஹ், அப்ரஹாமை அழித்த அல்லாஹ், இந்த யூதர்களை அழிப்பதற்கு அவனுக்கு ஒன்றும் அரிது அல்ல, புரியா புதிரும் அல்ல. குன் ஃபயகூன், அவ்வளோதான். எத்தனை சிம்டம்ஸ் இவர்களுக்கு வந்துச்சு அழிவுக்கு. செத்த நேரத்தில் அவனை அழிச்சிட்டு போயிடலாம். எத்தனையோ இஸ்லாமிய பிரதமர்களை, மந்திரிகளை, நாட்டுடையவர்களை இந்த யூதன் அமெரிக்காவில் உள்ளவனும் ஓரின செயற்கையாளன் புஸ்ஸு குஸ்ஸு டொஸ்ஸு எல்லாமே, அதே மாதிரி இந்த இவனும் அவனுடைய மந்திரிகளும், இன்னும் ஒருத்தன் இருக்கான் பென்குயின் அவன் பேர், அவன் பொம்பளை மாதிரி தான் பேசுகிறான். இந்த நாமுரு தான் அந்த பைத்துல் முகத்தஸ் அருகாமையிலே சென்றதுக்கு பிறகுதான் இத்தகைய நிலை. அதாவது யூதனுக்கு என்னண்டா, முஸ்லீமை அழிக்கணும், முஸ்லீமுடைய இடத்த பிடுங்கணும், அவன் நாட்டில் வாழணும். இது ஒரு காலமும் நடக்காதுடா மூதேவி. அப்போ 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் பாபா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய சர்தையில் வந்த அந்த இடையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகுதான் யாரு? தௌராத், இன்ஜீல், ஜபூர், குர்ஆன். தௌராவை தோரா தோரா என்று ஏற்றுக்கொண்ட அந்த மடையர்கள் ஏனைய வேதத்தையே ஏற்றுக்கொள்ள முடியல. அவருடைய வணக்க வழிபாடுகள் என்பது ஒரு நபியின், அதாவது தௌராத்திற்கு பிறகு ஜபூர், இன்ஜீல், குர்ஆன், வேதங்கள் மாறுகின்ற பொழுது, நபிகள் மாறுகின்ற பொழுது சட்டங்களும் திட்டங்களும் மாறிடுச்சு. அப்ப அதையே பின்பற்றுறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை. அப்ப எங்கள் மூதாதையர்கள் வணக்கம் கமா ஆமன சுஃபஹா அலா இன்னஹும் சுஃபஹா வலாக்கின் லா யஷ்உரூன். அறிவை இழந்து பேசக்கூடியவர்கள் தான் மூதாதையர்கள் வணக்கம் என்று சொல்வாங்க. இஸ்லாம் என்பது கூட மூதாதையர்கள் வணக்கம் அல்ல, ஆதி மார்க்கம் இஸ்லாம், இறுதியில் வெற்றி மார்க்கமும் இஸ்லாம். இஸ்லாம் வளர்ந்ததோ வளர்க்கப்பட்டதோ மக்களை வாளெடுத்து சீவி பரப்பியதோ அல்ல. இஸ்லாம் தன்னைத்தான் படர்க்கையில் பாதுகாத்து கொண்ட ஒரு மார்க்கம் இஸ்லாம். இறையான் அந்த இறையாண்மை இறையாண்மை என்று சொல்லுகின்ற வணக்கங்களிலே உண்மையான இறையாண்மை எது? வேத கிரந்தங்களை கொண்டாதுதான். அப்ப எல்லாத்துக்கும் எங்களுக்கு வேதம் இருக்கேன்னு சொல்றாங்க. ரிக்கு, அதர்வணம், சாமு, சுலோகம் எல்லாம் சொல்றாங்க. அது மனிதர்களால் உற்பத்தியாக்கப்பட்டவை, பரிசுத்தமான இறையால் நபிமார்களால் கொண்டு வரப்பட்டதல்ல. அப்ப அவர்கள் எப்படி மனிதர்களிலே புலவர்களும் அறிஞர்களும் ஆட்சியாளர்களும் கவிஞர்களும் இருந்தார்களோ அதுபோன்று அதை கவிதையாக வடிவெடுத்து கொண்டு வந்தவர்கள் தான். எல்லா வேதத்தையும் நீ பாரு, இஸ்லாத்தை தவிர எல்லா வேதத்திலையும் இஸ்லாத்துடைய நுணுக்கங்கள் சொல்லாத எந்த சட்டமும் உங்க வேத கிரந்தத்தில் இல்லை. அதைத்தான் இங்கே சொல்றான் அல்லாஹ். வமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூல், எந்த ஒரு நபியையும் நாம் அனுப்பவில்லை, இல்லா நூஹிய இலைஹி, அவர்களுக்கு வகிகள் கொடுத்து நீங்கள் நபி, அல்லாஹ்வை போய் மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியே தவிர எந்த நபியும் இந்த உலகத்துக்கு தானாக வரல. அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ், அவருடைய மெய்த்தூதர் வந்த நபிமார்கள் அந்தந்த கௌமுக்கு ரசூலுல்லாஹ். அப்ப அந்த மக்கள் சொன்னாங்க, நிர்மூடர்கள், ஒகாலுத்தஹதர் ரஹ்மானு வலதா, அல்லாஹ்வுக்கு குழந்தை இருக்கு, மனைவி மக்கள் இருக்குன்னு சொன்னாங்க. இதைத்தான் இன்றைக்கு இந்துக்கள் புராணங்களிலும் மற்ற ஏனைய வணக்க வழிபாடுகளிலும் சொல்கிறான். கனவுக்கு மனைவி இருக்கு, கடவுளுக்கு மனைவி, கடவுளுக்கு மனைவி இருந்தால் அவன் எப்படி கடவுளாக வருவான்? இதை இப்போ கூட கொஞ்ச நாள் பிரதமராக இருந்து அதுக்கு வேற வழி இல்லாமல் தப்பிப்பதற்கு, குற்றங்களை மறைப்பதற்கு ஒருத்தர் வெளியிட்டார். தெய்வம் அனுப்பியிருக்கான். ஏதுரா தெய்வம்? லவ் கான ஆலிகத்தன் இல்லல்லாஹ் லஃபசதத்தா. மனுஷனே இந்த ஆட்டு ஆட்டுறான், அரக்கன் ஃபிரௌனு என்று வேணா சொல்லலாம். ஃபிரௌன், ஹாமான், ஷத்தாத், உபை இப்னு ஹலஃப், அபு ஜஹில், அந்த குணங்களையும் அதிகாரத்தையும் அரக்க குணத்தையும் வச்சுக்கிட்டு தெய்வ புள்ளைன்னு சொல்றதுக்கு இல்லை. ஒருத்தன் ஈவு இரக்கம் அன்பு ஆதரவு இருந்தா எந்த படைப்பீனங்கள் ஜாதி மத பேதகமின்றி படைப்பீனங்கள் மீது கிருபைத்தன்மையோடு நடப்பான். ஒரு ஆணை அந்நிய பெண் விட்டு ஜோடிக்கலாமா? பியூட்டி பார்லர். அப்போ ஒரு நாட்டுடைய பிரதமர் இரண்டு பெண்களுக்கு மத்தியிலே தன்னை அலங்கரிக்க செய்கின்றது. ஒரு பெண்ணாக இருந்தால் கூட வாரத்துக்கு ஒருக்கா மாதத்துக்கு ஒருக்கா தான் தன்னை அலங்கரிப்பாள். இது காலையில் எந்திரிச்சா ராத்திரி வரைக்கும் அலங்கரிக்குதல் என்பது அரசவைக்கு ஒரு மாற்றமான நிலை. மக்களுடைய பணங்களை வரிப்பணங்களை சீரழிப்பது, சின்னாபின்னப்படுத்துவது அவர்கள் கயவர்கள் என்பதற்குரிய அடையாளம். அன்று முதல் இன்று வரைக்கும் உலகத்தில் தொண்டு தொட்டவர்களெல்லாம் அரக்கர்களாக தான் இருந்தாங்க. நல்லோர்கள் கொஞ்சம் பேர் வாழ்ந்தாங்க. அவர்கள் மக்களுக்கு எது நலமோ நல்லதை செஞ்சாங்க.
ஆகையினால அல்லாவிற்கு குழந்தை இருக்கு, மனைவி இருக்குன்னு சொன்னான், நவுது பில்லாஹி மின்ஹா. அப்போ அல்லாஹ் சொல்றான், சுபஹானஹு, நான் எல்லாத்தையும் விட்டு பரிசுத்தமானவன்டா, நான் மனிதனே இல்லை. நூர், அல்லாஹு நூறு சமாவாத்தி வல்லரல், அல்லாஹு நூறு சமாவாத்தி வல்லரல், வானம் பூமியின் பேரொளி அல்லாஹ். அல்லாஹ் வஸ்துக்களில் மிளிர மனிதர்களை விட்டும் எங்கு மறைந்தான்? அவனுக்கு மனைவி மக்கள் இருக்கு என்பது அல்லாஹ்வுடைய மலுகர் ஹல்கு படைப்பினங்கள். அந்த மலுகரில் தன்னந்தான் தனியாக நிற்கும் போது அவனுக்கு எத்தகைய கூட்டுமோ மனைவியோ மக்களோ இல்லை. அது தெளிவாக சொல்லிட்டான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு சமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. ஒரு பய அவனுக்கு நிகர் கிடையாது. அப்படி சொன்னா அவன் கத்தல். ஆகையினால அல்லாஹ் எல்லா குற்றங்களிலிருந்தும் மனைவி மக்களிலிருந்தும் மக்களால் கணிக்கப்படுகின்ற கணிப்பின் கடவுளிலிருந்தும் பரிசுத்தமானவன். சுபஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன். பல் இபாது முக்ரமுன், கண்ணியமிக்க இபாதாத்தாளிகள், அல்லாஹ்வால் கண்ணியம் செய்யப்படக்கூடியவர்கள், அல்லாஹ்வை தௌஹீதில் ஒத்தப்படையாக ஏற்றுக்கிறாங்க. தௌஹீதுன்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய அகாஜஹா தௌஹீத் அல்ல, பரிசுத்தமான தௌஹீத். லா இலாஹ இல்லல்லாஹ் பி ஹக்கி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ் இவைகளை ஒட்டுமொத்தமாக அடைய வளைத்த ஒரு பரிசுத்தமான நிலைதான் இலாஹுக்கும் இலாஹும் வாஹித் லா இலாஹ இல்லாஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் என்று அல்லாஹ் தன்னை பற்றி ஒரு ஆயத்தில் மிக தெளிவாக குறிப்பிடுறான். பிறகு ரவுஃபுர் ரஹீம்னு சொல்கிறான். அதை கொஞ்சம் எடுத்து ரசூலுல்லாவுக்கும் போடுறான். ஹரீசுன் அலைக்கும் பில் மூமினீன் ரவுஃபுர் ரஹீம் போட்டு ஒரு சர்த்து வைக்கிறான். ஃபஇன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல்.
ஹஸ்பி அல்லாஹ் அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம்னு ஒரு ஆயத்து வருது, கரீம்னு ஒரு ஆயத்து வருது. சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய அந்த தாத்து சிபத்துக்களை நாம் தனியாக சற்று சிந்தித்து பார்ப்போமேயானால், நபிமார்கள் என்பவர்கள் இந்த உலகத்திலே அல்லாஹுவை பின்பற்றுவதற்கு தகுதியுடைய வார்த்தைகளை சொல்லி அவர்கள் அந்த நுபுவத்தை கொண்டு வந்து இத்திபாய ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுபோன்று முன்னால் உண்டான நபிமார்களை பின்பற்றி அவர்கள் சொற்களை சொல் ஆற்றல்களை திறமேற்கொண்டு அவர்கள் நமக்கு காட்டித் தந்த விளக்கங்களை நமது வாழ்விலே எடுப்பது ஒரு சாலச்சிறந்த வணக்கமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்குவதுடன், இணை துணை மனித உருவில் உண்டான நிலைகளிலிருந்து இந்த மூன்று அடவாடித்தனமான நிலைகளிலிருந்து அல்லாஹ் சுபஹானஹு தன்னை தூய்மையாக்கி கொண்டான். யாரும் தூய்மையாக்கணுன்ற அவசியம் இல்லை. சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது பியதில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் உஷ்ரிக பிக ஷைஅன் வ அனா அஅலமு வஅஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலமு பிஹி துப்து அன்ஹு வ தபர்ரஅது அன் குல்லி தீனில் இஸ்லாம் சிவா தீனில் இஸ்லாம் வ அஸ்லம்து வ அகூலு லா இலாஹ இல்லல்லாஹ் பிஹக்கி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். இந்த மூன்று கலிமாக்களின் 3, 4, 5 பிந்திய இந்த மூன்று கலிமாக்களுடைய தாற்பயத்தின் நிலையில்தான் இஸ்லாம். இந்த இஸ்லாத்தின் சொல்லாற்றல், செயலாற்றல், கடைபிடிக்கும் ஆற்றல் அத்தனையும் ஒருங்கிணைத்து தன்னை பரிசுத்தப்படுத்தவன் தான் அல்லாஹ். இந்த தன்மையில் மனிதர்களுக்கு அளப்பெரும் நியமத்துக்களை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். நாம் அறிவோம் அல்லாஹுவை. அல்லாஹுவை அறிவதுடன் நாம் நம்முடைய தவறுகளை களைந்து அவனுக்கு இணை வைப்பதிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வோம். இணை என்பது அல்லாஹ்விற்கு வஸ்துக்களால் இணைகள் கொண்டு வருவது. அதைத்தான் வஹதஹு லா ஷரீகலா லஹுல் முல்க் வலஹுல் ஹம்து யுஹ்யி வைமீது பியதில் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர்னு தெளிவாக்கியிருக்கான். சகோதர சகோதரிகளே, அதிகமாக நாம் நல்ல அமல்கள் செய்வதற்குண்டான வாய்ப்புகளை நாம் பரிசுத்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த இரு ஆயத்துக்களிலும் வமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹிய இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன் வகாலு இத்தகதர் ரஹ்மானு வலதா சுபஹானா பல் இபாதும் முக்ரமூன் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் மகத்துவமாக கண்ணியமாக அல்லாஹ்வால் உயர்த்தப்படுவார்கள், கண்ணியமாக்கப்படுவார்கள். அப்போ இவர்கள் இணை துணை முசீபத்திலிருந்து தன்னை தற்காத்து கொள்வாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய அனைத்து விதமான பாவங்களையும் மன்னித்து அருள்மிக்க பொருள்பட சத்தியத்தை பின்பற்றி வாழ்வதற்குண்டான அந்த அவகாசத்தில் நாம் நம்மை தூய்மையாக்கி கொள்வதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்தரல வேண்டும். நம்முடைய வாழ்நாளில் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ அல்லது வேணுமென்றோ திமிரினாலோ செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து, வாட் இஸ்லாம், இஸ்லாம் என்றால் என்ன? ரெண்டு பொருள், இன்கியாதில் அவாமிரிஹி வஜித்தினா பின் நவாஹிஹி, இவைகளை முழுமையாக கடைபிடிப்பதற்குண்டான அந்த கடமைகளை அறிந்து தவறை கலைந்து தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வெற்றி பாதையை நோக்கி நாம் செல்வோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து அருளும் பொருளும் நிறைந்த இந்த இஸ்லாத்தில் இணை துணை இல்லா அல்லாஹுவை நாம் தனித்தோனாகிய அந்த நூறுல்லாவை ஏற்று நாம் அந்த பேரொளியாகிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிக் கொடுத்த வழிமுறையை கொண்டு நாம் ஜெயம் பெறுவோம். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வெற்றி தந்தருவதுடன் இஸ்லாத்தில் தெளிவான சட்டங்களை கடைபிடிக்கும் நல் அறிவையும் ஆற்றலையும் வாய் மூடி மௌனியாக செயலாற்றும் திட்டங்களையும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருளி நம்முடைய பாவங்களை மன்னித்து உயர்வாக்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.